பட்டாம்பூச்சியின் ரகசியம் ஒரு சிறப்பு ஆசிரியையின் உயிரோட்டமான பயணம்.
மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிறிய பள்ளி. புத்தகங்களும் கருப்பு பலகைகளும் இருந்தபோதிலும் அந்த இடத்தின் உண்மையான ஒளி யார் தெரியுமா? அவள் பெயர் மீரா. அவள் ஆசிரியை என்ற பெயருக்கு அர்த்தம் தந்தவள். சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளுக்காக வாழ்ந்த ஆசிரியை. மீரா ஒரு வித்தியாசமான ஆசிரியை. அவளுக்கு ஒவ்வொரு குழந்தையையும் பார்ப்பதில் ஒரு சிறப்பு பார்வை இருந்தது. அவள் ஒவ்வொரு குழந்தையும் அற்புதம்தான், அதை உணரத் தெரிந்தால் மட்டும் போதும் என்ற நம்பிக்கையில் இருந்தாள். புதிய மாணவன் வந்தான். அவனுடைய பெயர் அருண். அவனுடைய விழிகளில் ஒரு வலி. அவன் பேசவே இல்லை. கைகளை சுழற்றிக் கொண்டே தனிமையில் இருந்தான். எல்லோரும் சொன்னார்கள், அவனால் முடியாது. ஆனால் மீரா மட்டும் சொன்னாள், அவனில் ஒரு உலகம் இருக்கு, அதை நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். அவள் அவனை கட்டாயப்படுத்தவில்லை. அவனுடன் அமர்ந்தாள். மெதுவாக பாடல்கள் பாடினாள், பூச்சிகள் வரைந்தாள், வண்ண காகிதங்களை காட்டினாள். வாரங்கள் பறந்து சென்றன. உரையாடல் இல்லை, ஆனால் பார்வை மட்டும் மாறியது. ஒரு காலை மீரா ஒரு பட்டாம்பூச்சி வரைந்தாள். அருண் மெதுவாக நடந்து வந்தான். சுவரில் இருக்கும் அந்த வண்ண பட்டாம்பூச்சியை தொட்டான். மெதுவாக அவன் கூறினான், பூச்சி. மீராவின் கண்களில் கண்ணீர். ஒரு வார்த்தைதான், ஆனால் அது ஒரு கதையின் தொடக்கம். அருண் மெதுவாக வார்த்தைகளை பேச ஆரம்பித்தான். சின்ன சின்ன வரிகளாக, பின்னர் கதைகளாக. அவன் ஒரு அருமையான ஓவியராக மாறினான். அவனுடைய கைகளால் உருவான ஒவ்வொரு படம் அவன் உள்ளத்தினை பேசச் செய்தது. அறம் பூரித்த ஆசிரியர் தினம். அருண் மேடையில் முற்றிலும் மௌனமாய் இருந்த அந்த சிறுவன் இப்போது 100க்கும் மேற்பட்டோரின் முன்னால் சொல்கிறான், நான் ஒரு பட்டாம்பூச்சி. என் சிறகுகள் ஒடிந்திருந்தன. மீரா மேடம்தான் எனக்கு சிக்கனமான சிறகுகள் கட்டி என்னை பறக்கச் செய்தார். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பயணம் ஒரு ஆசிரியையின் வாழ்க்கையை பூரணமாக்கியது. மிக பெரிய மேடைகள் வேண்டாம், பெரிய பாராட்டுகள் வேண்டாம். ஒரு சிறப்பு குழந்தையின் இதயத்தில் நம் பெயர் இருந்தால் அதைவிட பெரிய வெற்றி எது இருக்க முடியும்?
நான் மீரா மாதிரியேதான். இந்த கதையிலே நான் இருக்கிறேன். ஒவ்வொரு குழந்தையின் சிறிய மாறுதலும் எனக்குள் ஒரு பெரிய சாதனையாக உணர்கிறேன். சிறந்த ஆசிரியைகள் குழந்தைகளை மாற்றுவதில்லை, அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுமதியை தருகிறார்கள்.
இந்த கதை ஒரு குழந்தையின் தேவைகளை புரிந்து அவனது வளர்ச்சிக்காக ஆதரவு தரும் அனைத்து சிறப்பு ஆசிரியர்களுக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது.